கிளப்புங்கள்.
கண்ண தொறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும்.
மதுரை வந்து இறங்கின உடனே மல்லி வாசனை வீசுதடா. What a figure, what a figure.
சாமி, இது வானம் பார்க்கிற பூமி.
ஆடி ஃபிகர்களிலே சிறந்த ஃபிகர் எந்த ஃபிகர்? ஆடை தாவணியில் பவனி வரும் இந்த மதுரை ஃபிகர்.
பொண்ணு ரெடியா?
பொண்ணு ரெடியாகி 3 மாசம் ஆச்சு.
மஞ்ச உடம்பு செவந்திருச்சு மாமா.
காலேஜ் பியூட்டி சாலினி எப்படி புகரு சும்மா கும்முன்னு.
உன்னை பார்த்து.
என்னடா
சர்ப்பு, அவளை எப்படியாவது கவர் பண்ணணும்டா.
அவளை ஃபுல்லா கவர் பண்ணி தான் ஆகணும். ஏகப்பட்ட ஏரியா திறந்து கிடக்குது.
எனக்கு இப்பவே திருச்சி மச்சம் உன்னை பார்த்து.
ஆனா இப்ப முடிவு பண்ணிட்டேன், நான் விளையாட வேண்டிய கிரவுண்ட் அது இல்ல, இதுதான்.
என்ன என்ன இதெல்லாம்?
சும்மா.
என்ன வெயிலு.
அப்பாடா கிளம்பிட்டாப்பா.
கண்ணே என் முன்னே கடலும் துள்ளாது.
வாங்கணும் நயா நான் தண்டியா இருக்கிறா.
அட அங்கதானயா விஷயமே இருக்கு.
பெண்ணே நான் தூண்டில் போட்டால் விண்மீனும் தப்பாது. உள்ளங்கை
முடிச்சிருக்கா.
இது பால் மாடா, அத பாலோட ஏத்துற டேங்கர் லாரியாடா?
அமுக்கு டுமுக்கு அமால்.
பிச்சைக்காரியா.
இத்த தூக்கின்னு போய் புதருக்குள்ள வச்சு போ.
இவன் மட்டும் எனக்கு கிடைச்சிட்டா
அதுக்கெல்லாம் ஒரு குடுப்பனை வேணும்னே. ஆமாடா, சில தரித்திரம் பிடிச்சவனுக்கு.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
சரி, நான் வராம போயிட்டா நீ என்ன பண்ணுவ?
இன்னொருத்தனை பாத்துட்டு போயிருவேன்.
உத்தமி பத்தினி இவங்களை பத்தி எல்லாம் படிச்சிருக்கேன். இன்னைக்கு தான் நேர்ல பாக்க. நானும்.
டேய் என்னடா மூஞ்சி இது? இதெல்லாம் வியாபாரம் ஆகாது.
ஓ சொல்றியா மாமா, ஓ சொல்றியா மாமா.
ஒரே கேள்விதான், ஒர்த்தா இல்லையா?
நீ அப்படி வரியா?
சார் உயிரை கொடுக்கலாம் சார்.
அதுக்குள்ள ஏன்டா பாயிர?
பண்ணலாமா?
பண்ணலாங்க.
மாப்பிள்ள செம ஸ்பீடா இருக்காரு, இது தாங்காது. வர்ற முகூர்த்தத்திலே கல்யாணத்தை வச்சிட வேண்டியதான்.
சோலி முடிச்சு.
நல்லா இருக்கா?
என்ன மீனுங்க அது? கோல்டு ஃபிஷ்ஷா?
வண்ண மயிலே.
பொறுக்கி குருதியும் பார்த்துட்டு கேள்வி வேறயா?
பாத்துங்க, மீன் துள்ளுது.
தொட்டாலும் பட்டாலும் முத்தாரம் இட்டாலும் என்ன சுகம்.
இங்க என்ன சொல்லுது?
என் மனசுல இப்பவே உன் கூட படுக்கணும்னு தோணுது.
குஷி, குரங்குக்கு இருக்கு வாலு, நீதான் என் ஆளு.
போடா.
இத போன ஆரம்பிச்சு சொல்லாம போயிட்டானே, என்னடா அது?
எனக்கு புரிஞ்சு போச்சு, எனக்கு புரிஞ்சு போச்சு.
மாங்கனிகள் தொட்டிலே தூங்குதடி.
பலூன்
என்ன தொங்கிருச்சு? ஏய் எந்திரி, ஏய்.
அங்கே
மன்னவனின் பசியார.
ஏன் திமுங்களா எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன், ஆனா எதுவும் வரமாட்டேங்குது.
மாங்கனிகள் தொட்டில்.
அப்படின்னா அந்த சில சிறப்பு பூஜைகளை உங்களுக்காக பண்ணி தொங்கி போயிருக்கவங்க தூக்கி நிறுத்திடலாமா பாய்?
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுது.
நீ நினைக்கிற மாதிரி இல்ல, வாய் மூடு.
எல்லா துப்பாக்கி சைஸ் எல்லாம், எல்லா துப்பாக்கி சைஸும் நான் கையில புடிச்சிட்டேன்ப்பா.
கிட்ட வந்து ஒரு முத்தம் கொடு.
ஏய், சினிமா காரியம் நினைச்சு கனவு காணாம எந்திரிச்சு போய் டீயா போடுறா.
ராத்திரிலாம் படுத்தா தூக்கமே வர மாட்டேங்குதுல, வந்து வந்து சொல்ல மாட்டா.
இன்னைக்கே இப்பதான் இந்த இடத்துல முதல்ல நடந்து ஆகணும்.
ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. ஒன்னு என் தங்கச்சியை விடு, இல்லைன்னா எனக்கு 500 ருபீஸ் கொடுத்து என்ன விடு. ஆமா.
சூப்பர்ல.
தென்னையில கிடந்தவனுக்கு திடுக்குன்னு வந்துச்சான் கல்யாணங்கிற மாதிரி. இப்படி ஒரு வாய்ப்பா?
இல்ல 500 ரூபா.
சரி வா கிளம்பு.
எங்க?
ஏய், எனக்கு 500 ருபீஸ் மார்க்கெட் போறதுக்கு தானா? நான் அப்படியே மார்க்கெட்ல விட்டுட்டேன். தங்கச்சி ஆட்டோல வந்துரு.
காமெடி
நல்லா சொல்றேன் கேட்டுக்க. உனக்கும் அந்த பொண்ணுக்கும் எஸ்கலேட்டர் இல்ல, ஹெலிகாப்டர் வச்சாலும் எட்டா.
எந்த மாதிரியா வரலா இருந்தாலும் இத்துணூண்டு உலக எடுத்தா குத்துப்பட்டாகணும். என்ன நான் சொல்றது புரியுதா இல்லையா மரமண்டைக்கு?
எல்லா பொண்ணுங்களும் ஹேங்கர்ல மாட்டின துணி மாரியே சுத்துது.
சரி, உள்ள எப்படி?
உள்ளவா?
செம்ம மேட்ருமா.
கும்முன்னு பொண்ணுங்க இருக்காளுங்க, உனக்கு யார் வேணுமோ சூஸ் பண்ணி கூட்டின்னு போலாம். அலையுது பாரு.
நாளைக்கு நான் லீவ் ஓனர்.
உனக்கு எதுக்குடா லீவு?
இல்ல ஓனர், நாளைக்கு என் ஆளை கூட்டிட்டு ஓடி போய் கல்யாணம் முடிக்க போறேன் ஓனர், அதான் நான் லீவ்.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
நீ கல்யாணத்துக்கு அப்புறம் உன் பொண்டாட்டி நீயும் வேலைக்கு வந்துருங்க.
சரி ஓனர், நான்
இல்லே அம்புட்டு நல்லவனடா நீ.
சரி போடா போடா. ஏய் டீ கடைக்காரனே, ஒரு டீ மாசம் உன் பொண்ணு கூப்பிட்டு ஓடிட்டானே.
நாட்கள் ஏங்கும் ஏக்கம்தான் இந்நாள் எங்கு தீர்ந்த.
நானும் எத்தனையோ கட்டைய பார்த்திருக்கேன், உன்ன மாதிரி செம கட்டைய நான் பார்த்ததே இல்ல.
இல்லையா பின்ன?
மங்கை செய்த பூர்வ புண்ணியம்.
லைட்லாம் உறுத்துது அப்படியே.
உங்க அம்மால தூக்கி சொருகணும். உங்க அம்மால எவன் வந்தாலும் உங்க அம்மா.
ஒரு நாள் கொடு, காலையில 5 மணில இருந்து சாயந்தரம் 5 மணி வரைக்கும் ஒரே ஒரு நாள் கொடுங்களேன் ப்ளீஸ். ஒரு சாம்பிள், ஒரு சாம்பிள் பிட்டு.
நான் என்ன பிடிக்கிறான் போட்டா
பிடிக்கிறான்னா நான் ஒரு யூடியூபர்.
நீ ஊட்டில புடி, நீ ஊட்டில புடி.
நீ புடுங்குறது பூராமே தேவையில்லாதான், போய் புடுங்கு போ.
ஒரு விஷயம் கேட்கலாம்னு
வேணாம், நீ
ஆணியே புடுங்க வேணாம், வாங்கடா.
ஆசை நூறு வகை, வாழ்வில் நூறு சுவைப்பா.
ஜலகல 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 ஜல.
போதும் போதும் என போதை சேர்ந்து வரப்பா.
என்னடா பண்றீங்க? சாமி கும்பிடுறோம். சாமி அங்க இருக்கு, இங்க பாத்து கும்பிட்டுட்டு இருக்கீங்க. என்னடா இந்த வேலை பாக்குறீங்க?
ஆசை நூறு வகை, வாழ்வில் நூறு.
இந்த பாரு, ஆம்பளை பிள்ளை இருக்கிற இடத்துல இடுப்ப கட்டி நிக்கிற அறிவில்ல உனக்கு?
இவங்க இங்க பாப்பாங்கன்னு எனக்கு என்ன தெரியும்?